Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சித்த வைத்தியர் thangatamil murugan அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இயற்கை முறையில சித்தர்கள் சொன்ன மூலிகையை வைத்து இந்த கிட்னி ஸ்டோனை எப்படி சரி பண்றது? ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர் இந்த ஸ்டோனால வந்து அவதிப்படுறாங்க. ஏன்னா தண்ணி குடிக்கிறது கிடையாது. இந்த இந்த கால சூழ்நிலையில ரொம்ப வேகமான வாழ்க்கை வாழ்றதுனால ரொம்ப சாதாரணமா இந்த ஸ்டோன் நம்மளால பார்க்க முடியுது. அதனுடைய வலி வந்து நேயர்களுக்கு கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பெயின்ஃபுல்லா இருக்கும். இந்த கிட்னி ஸ்டோனை கரைக்கிறதுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் சித்தர்கள் கொடுத்திருக்காங்க?
அற்புதமாக சொன்னீங்க. அதில் நீங்களே பெரிய ஒரு மருந்தையும் சொல்லிட்டீங்க. என்ன அப்படின்னா, தண்ணியே குடிக்கிறது இல்லை, அவ்வளவுதான் விஷயம். ஏன் தண்ணி குடிக்க மாட்டேங்கிறாங்க? தண்ணி குடித்தாலே கல் கரையுங்கிறத நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த தண்ணிக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. குடிக்கிறதே இல்லைன்னா எப்படி இருக்குது? குழந்தைகளை படி படின்னு சொல்கிறக்கூடிய பேரண்ட்ஸு உன்னுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குதான் யாரும் பார்க்கறதில்ல. ஒரு கணவன் மனைவிக்காகவே ஓடி ஓடி கிட்னியில் கல் வந்து விழுந்துருவார். ஒரு மனைவி குழந்தைகளுக்காகவே ஓடி ஓடி கிட்னியில் கல் வந்து விழுந்துருவாங்க. இந்த குடும்ப அவசரத்துலேயும் சூழ்நிலையிலையும். அதனால் இதை பார்க்குற நேயர்கள், ஆட்டோ டிரைவர்கள், அப்புறம் பஸ் டிரைவர்கள், கார் டிரைவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த பைல்ஸ் ஒன்று, இந்த ஸ்டோன் ஒன்று ரொம்ப தொற்றிக்கொள்ளும். இதனால தான் வருது அப்படிங்கிறது தெரியாமலே போய் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கல் வந்தால் டாக்டரோட வேலை தானே, நம்ம வேலையெல்லாம் இல்லை. உடம்பு என்னைக்கு பிரச்சனை சந்திக்குதோ அன்னைக்கு தான் நினைக்கிறாங்க.
ஓகே, இந்த இப்ப இந்த ஸ்டோன் வருதுன்னா இது உடனே ஒரே நாள்ல வந்துராது இல்லையா சார்?
கரெக்டாக கேட்டீங்க.
இதுக்கான சிம்டம்ஸ் என்னெல்லாம் இருக்கும்?
ஆ, அற்புதம் அற்புதம். அதாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு வந்து உடல் மொழின்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து நல்லா பேசும். தூங்கு, சாப்பிடு, விக்கல் வருது, கழிவு வருது, வெளியேற்று. நம்ம என்ன பண்ணுறோம்? சிஸ்டத்தை பார்த்துக்கிட்டு நம்ம சிஸ்டம்லாம் நம்ம சிஸ்டம் ஃபால்ட் ஆயிடுது. நம்ம சிஸ்டம் கரெக்டாக இருக்கணும். நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்டு கரெக்டாக இருந்தால் தானே எல்லாம் நடக்கும். அப்போ என்ன மாதிரி சிம்டம்ஸ் கொடுக்குது அப்படின்னா, ஒரு மாதிரி இந்த இடத்துல வாயு பிடிச்ச மாதிரி வலிக்கும். ஒரு பக்கம் ஒரு நாளைக்கு இந்த பக்கம் வலிக்கும், ஒரு பக்கம் இந்த நா இந்த பக்கம் வலிக்கும். இந்த ரெண்டு என்ன நினைப்பாங்க, கேஸ் பிடிச்சிருச்சுன்னு நினைப்பாங்க. அதை கொஞ்சம் கவனிச்சா அதில் ஃபார்ம் ஆயிடும். என்னைக்கெல்லாம் இது வலிக்கும் அப்படின்னா, முட்டை சாப்பிட்டாலோ, உப்பு உணவு அதிகம் சாப்பிட்டாலோ, காரம் சாப்பிட்டாலோ, தண்ணி அதிகமாக குடிக்காமட்டாலோ அங்கே சிக்னல் கொடுக்கும். இவங்க ரெண்டு நாளில் ஏதாவது விளக்கெண்ண மாதிரி இது வாயு பிடிச்சிருக்குன்னு தடவி விட்டு விட்டுருவாங்க. அடுத்து ரெண்டு மாதம் கழித்து சிக்னல் கொடுக்கும். அப்புறம் பார்த்தாக்க கல் மூணு இஞ்சி, ஒரு இஞ்சி, ரெண்டு இஞ்சி அப்படின்னு. இது ஒரு விதமான இது. அப்புறம் கழிவு யூரின்கள் போகிறப்ப அந்த ப ஒரு இடத்துல வந்து வித்தியாசமாக நமக்கு ஒரு சில வலிகள் வரும்.
சிலர் தண்ணி குடித்தாலே கழிவோட கழிவாக போயிடும். இந்த தூக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வித்தியாசமான வலிக்கும். எந்த ஒரு உடல் உறுப்புகளையும் உடனே இயற்கை போட்டு தள்ளாது, சிக்னல் கொடுக்கும். நம்ம பாஷையில் சொன்னால் சிக்னல், வார்னிங், அப்புறம் அரெஸ்ட்டு, அப்புறம் தான் என்கவுண்டர். அதனால் வந்து இங்கே சுருக்கு சுருக்குன்னு குத்தும், யூரின் போகிறப்ப சுருக்கு சுருக்குன்னு குத்தும், ஒரு மாதிரி வாயு பிடிச்ச மாதிரி இங்கே இருக்கும். நீங்கள் படுத்தீங்கனாக்கா தூக்கம் வராது. காரமாக சாப்பிட்ற அன்னைக்கு வலிக்கும், அதிகமாக வெயிலில் அடைச்ச அன்னைக்கு வலிக்கும், தண்ணி குடிக்காத அன்னைக்கு வலிக்கும். அன்னைக்கு வலிச்சுட்டு விட்டுரும்.
இந்த முதுகு வலி கூட சிம்டம்
முதுகு வலி முதுகு வலி தண்டு வடத்தினாலேயும் வலிக்கும், கிட்னினாலேயும் வலிக்கும். அதுக்கு தான் இப்போல்லாம் ஸ்கேன் வந்திருக்கு. நம்ம என்ன சொல்கிறோம், உனக்கு என்ன ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்கா, முதல்ல ரிப்போர்ட் எடுத்துக்க. ரிப்போர்ட் எடுத்துகிட்டு நம்மளை மாதிரி இயற்கை மருத்துவர்கள், சித்த மருத்துவர்களை பாருங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி உக்காந்து பேசுங்க. நீங்கள் நேரமே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா காப்பாற்ற முடியாது. இப்போ இந்த கிட்னி ஸ்டோன்னால் தானே டயாலிஸுக்கு போகிற அளவுக்கு வருது. சுகர் வருதுங்கிறாங்க, கணையம் வேலை செய்யலைங்கிறாங்க, அதுக்கப்புறம் கிட்னி கல் ஃபார்ம் ஆகுது, அப்புறம் டயாலிஸ் போகுது, அப்புறம் கிட்னியே போகுது. ஒரு உயிரை காப்பாற்றுற அளவுக்கு ஒரு தாய் தான் டாக்டரு.
ஓகே சார், இப்போ எங்களுக்கு கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு. இப்போ நாங்க இதை வந்து இயற்கை முறையில நாங்க இதை சரி பண்ணணும். அதற்கு ஏதாவது தீர்வு இருந்தா சொல்லுங்க.
அற்புதமாக இருக்குது. முதல்ல நீங்கள் சொன்ன ரெமெடி தண்ணி குடிக்கணும் ஒன்று. மற்றொன்று ஒரு ஒரு லிட்டர் தண்ணி, அதோட சொல்லிடுவோம். பத்து கிராம் சீரகம் கொதிக்க வச்சிங்கன்னா மஞ்சள் கலரில் வந்துடும். மஞ்சள் கலரில் வர்றதை வடிகட்டணும். வடிகட்டி இந்த மாதிரி நேயர்களுக்கு புரியுறதுக்காகவே சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில், அதாவது சில்வரில், பிளாஸ்டிக்கில் இல்லை, வச்சுக்கிறணும். அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் இந்த தண்ணி பயணிக்கணும். அந்த வீட்டில் இருக்கிற தண்ணியும் குடிச்சுக்கலாம். இந்த சீரக தண்ணி குடிக்க குடிக்க, சீரக நீர் குடிக்க குடிக்க சிறுநீரகம் சுத்தமாகும்.
ஓகே, மொதல் டிப்ஸ் இது.
முதல் டிப்ஸு. அதுக்கப்புறம் தண்ணி. இந்த தண்ணி வந்து தவிக்கிறப்ப குடிக்கணும். தவிச்ச வாய்க்கு தண்ணி இல்லாமல் இவங்க தவிக்கிறப்ப குடிக்கிறது இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த கிட்னி ஸ்டோனு சிம்டம்ஸ் இருக்கிறவங்க கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்கன்னா கல் எச்சாயிரும். அந்த கூல்ட்ரிங்க்ஸ்குள்ளே ஒரு உப்பு இருக்குது, அந்த உப்பும் சேர்த்து பண்ணி விட்டுரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கூல்ட்ரிங்க்ஸு ஒரு தடவை குடிச்சிட்டா பத்து தடவை குடிக்க சொல்லும். ஆகையால் இந்த கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க அதிகபட்சம் வெந்நீர் குடித்தா நல்லது. நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல, கழிவுகளை எங்கே போய் ஒரு இடத்துல வந்து தேக்குதோ அந்த தேக்கி நிற்கிறக்கூடிய இடத்துக்கு பச்சை தண்ணியை விட சுடு தண்ணி ஊற்றுனா சீக்கிரம் மூவ் ஆகும், தள்ளிட்டு போய் விட்டுரும். இப்போ வாசி யோக தத்துவப்படி நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வந்து பச்சை தண்ணியை சுவைத்து தான் குடிக்கணும். எனக்கு அப்படி பிடிக்கிறது இருக்கும், நிறையா மருத்துவர்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் பெரிய ரகசியத்தை சொல்கிறேன், என்ன அப்படின்னா, தண்ணியை இப்படி அண்ணாக்கு தூக்கி குடித்தோம்னா சுவை தெரியாது, ஆனால் வாழ்நாள் அதிகமாகும். எப்படின்னா நீங்கள் இப்படி வச்சு கொடுத்தீங்கன்னா மூச்சு ரெண்டு பக்கமும் போகும், உயிர் காற்று விரயமாகும். இப்படி வச்சு கொடுத்தீங்கன்னா காற்று விரயமாகாது, நீர் போய் மருத்துவமாக மாறி வாழ்நாள் கூடுது. வாசியோகத்தில் இருக்குது, சித்தர்கள்ட்ட இருக்குது. அது சீக்கிரட்டாக உள்ளே போனால் தான் தெரியும். அதனால் இந்த தண்ணியை பச்சை தண்ணியை காட்டிலையும் வெந்நீர் குடிக்க குடிக்க ஒவ்வொன்றும் மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்ல வர்றேன். வெந்நீரை கொதிக்க வச்சு ஆற்றி தான் குடிக்கணும். டீ ஆத்துறாங்கல்ல, அது கூட என்ன தத்துவம் அப்படின்னா, அந்த வெந்நீரில் ஒரு வாயு இருக்குது. வள்ளல் பெருமான் சொல்கிறார், ஒரு வாயு இருக்குது. அந்த வாயு இப்படி ஆத்துறப்ப இந்த நெகட்டிவ் காற்று போய் பாசிட்டிவ் எனர்ஜி எடுக்குது பாருங்க. அதனால என்ன சொல்கிறேன்னா, இந்த கிட்னி ஸ்டோன் வந்தவங்க வெந்நீர் குடிக்கிறது நல்லதுங்கிற.
சரி, ஓகே. இந்த மூலிகை வைத்தியமா என்ன சார் இருக்கு?
மூலிகையில் வந்து யானை நெரிஞ்சல் கிட்னிக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து அப்படியே குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர கிட்னி ஸ்டோன் கரையும் ஒன்று. இன்னொன்று வாழைத்தண்டு கூட்டாக செய்யலாம், பொரியலாக செய்யலாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், மோர் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வாழைத்தண்டை கடிச்சே நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் தெரியறதில்ல. எந்த ஒரு காய் பிடிக்கலையோ அது கூட தேங்காய் கேரட்டு, அந்த ஒரு காயை வச்சுக்கிறோம், தேங்காய் கேரட்டு திருவி போட்டேன்னு வச்சுக்கோங்க, ஸ்பூன் போட்டிங்கன்னா குழந்தைக்கே கண்டுபிடிக்க தெரியாது. ஓ கேரட் இருக்குது, மாங்காய் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சாப்பிட ஆரம்பிக்கும். அதனால் இந்த துருவி போடுறதுல இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று, கிராமத்தில் என்ன பண்ணுறாங்க நேயர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக, இந்த வாழை இருக்கு இல்லைங்களா, வாழையை வாழையை அறுத்த இடத்துல ஒரு நீர் படியும். அதில் போய் நீங்கள் வந்து ஒரு கரண்டியை வச்சு வாழையை அறுத்துட்டாங்க, தண்டு இருக்குது, அந்த தண்டை நோண்டி விட்டிங்கன்னா ஒரு நீர் வரும். ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு மூடிட்டிங்கன்னா மறுநாத்து காலையில் எடுத்து வச்சிங்கன்னா மறுநாத்தே கல் வெளியில் வந்துடும்.
இது காலையில குடிக்கணும்.
ஆமாம், மறுநாத்தே ஒரு நாள் ரெமெடி. எப்படி பாருங்க, அந்த தண்டுக்கு அவ்வளோ பெரிய பக்கு பவர் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோவக்காய், இந்த கோவக்காய் நேயர்கள் தெரியணுங்கிறக்கா, இந்த கோவக்காயை கட் பண்ணிங்கன்னா உங்கள் கிட்னிக்குள்ளே இருக்கக்கூடிய கல் டிசைன் இருக்கு இல்லையா, அந்த கோவக்காயை வெட்டினா ஒரு ரெட்டிஸ் இருக்குது, அல்லது ஒரு ஒயிட் இருக்குது, அல்லது ஒரு மஞ்சள் இருக்குது. இந்த கலரில் இருக்குது. இதே கலரில் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. இதை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, கிட்னியை பிரித்து பார்த்தீங்கன்னா இதே டிசைனில் இருக்கும். நேச்சர் நேச்சர் மெடிசன் என்ன சொல்லுது, மா அந்த கிட்னியில் கல் வந்தால் இதை சாப்பிடுப்பா, அன்றே மருந்தாக இருக்கிறேன், இன்றே விருந்தாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிருச்சு.
ஓகே. அப்ப இந்த ஸ்டோன் இருந்துச்சுன்னா கோவக்காய் சாப்பிடலாம்.
ஆமாம், இன்னொரு ரகசியம் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்து நீங்கள் உரித்து ரெண்டு பழத்தை இப்படி பிரிச்சிங்கன்னா கிட்னி மாதிரியே இருக்கும். ஆரஞ்சு விதையும் கிட்னி ஸ்டோன் மாதிரி இருக்கும். அது பெரிய ஸ்டோன் வச்சுக்கலாம். சின்ன ஸ்டோனுக்கு வருவோம். ஆரம்ப நிலை பேரிக்காய். அந்த பேரிக்காய்க்குள்ளே இருக்கு பாருங்க விதை, பேரிக்காய் வெட்டி பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் வருகிற சென்டர் பாயிண்ட்டு கிட்னி மாதிரியே இருக்கும். அந்த விதையை பார்த்தீங்கன்னா கிட்னியில் உப்பு படிஞ்ச கல் இருக்கும்ல, ஒரு ப்ரௌன் கலரில் அந்த விதையும் இருக்குது. அப்போ என்ன சொல்லுது இயற்கை தெரியுமா? பேரிக்காய் ஜூஸ் போட்டு சாப்பிடு, கிட்னி கல் வெளியில் வந்துடும். பாருங்க எத்தனை பேர் பேரிக்காய் போய் சரி பண்ணுவான்னு நினைப்பாங்கல்ல. இப்படித்தான் நம்ம மக்களுக்கு சொல்லணுங்கிற. வாழைத்தண்டு சொல்லிட்டோம், பேரிக்காய் சொல்லிட்டோம், கோவக்காய் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வேர்ல்டு லெவலில் மருத்துவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலை எழுந்தவுடன் கால் கிலோ பீன்ஸ் நல்லா முன்னாடி பின்னாடி அந்த மேல் பாகம் கீழ் பாகம் வெட்டி நாரெல்லாம் உரித்து போட்டு கட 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 கடன்னு வெட்டி இது பண்ணி அழகான ஒரு ரெமிடிங்க. மஞ்சத்தூள், இன்னொன்று இந்துப்பு லேசாக அந்த திடமான அளவுக்கு. இந்த காய் கால் கிலோ இருக்கணும், தண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் இருக்கணும். போட்டு நல்லா கொதிக்க வச்சுங்க. கொதிக்க வச்சு அப்படியே நீங்கள் வச்சுட்டு மறுநாத்து காலையில் நூறு மில்லி, அதில் முந்நூறு மில்லி இருக்கும். ரெண்டாம் நாற்று அப்படியே கொஞ்சம் சூடு பண்ணி நூறு மில்லி, மூணாம் நாற்று நூறு மில்லி. இந்த பீன்ஸு காயினுடைய இந்த வெஜிடேபிள் சூப்பு மாதிரி நீங்கள் குடித்து வர ஒரு வாரத்தில் கல் வெளியேறிவிடும்.
சார், இந்த கிட்னி ஸ்டோன் சொன்னீங்க இல்லையா, இது எந்த அளவுல இருந்தா அதை நம்ம இயற்கை முறையிலே குணப்படுத்த முடியும்?
ஒரு எம்எம், ரெண்டு எம்எம், மூணு எம்எம், எட்டு எம்எம் முடிய வருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம சொன்ன ரெமெடி ஒரு எம்எம்லேருந்து மூணு எம்எம் குணமாகும், மூணு எம்எம்லேருந்து அஞ்சு எம்எம் முடிய இந்த ஹோம் ரெமெடி வந்து குணமாகும். இதுவே பழைய காலத்தில் ஒரு முன்னோர்கள் காலத்தில் வைத்தியம் என்ன அப்படின்னா, பழைய காலத்தில் இந்த கிட்னியில் வலி வந்தவங்களுக்கு விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் வேறு விளக்கெண்ணெய் வேறு. இந்த விளக்கெண்ணெயை கொண்டு வந்து அவங்களுக்கு தலைகீழாக படுக்க வச்சு ரெண்டு பக்கமும் கிட்னி இருக்கிற ஏரியாவை கவர் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தனம் கொடுப்பாங்க. அப்படியும் இந்த கிட்னி கல்லை வெளியேற்றிருக்கிறாங்க. விளக்கெண்ணெய்க்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அதாவது no injection, no tablet, no medicine. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ரெமெடி சொல்லியிருக்கிறோம் இல்லையா, இதை விட நச்சுன்னு ஒரு மருந்து என்ன அப்படின்னா, நன்னாரி வேறு வெட்டி ஒரு ஒரு பத்து கிராம் அளவு இருக்கும் அல்லது ஒரு கைப்பிடி அந்த நன்னாரி வேரை கொண்டு வந்து வெட்டி நீங்கள் கொதிக்க வச்சு அந்த சாறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க கிட்னி கல் கரைஞ்சிரும்.
இது எவ்வளவு நாள் குடிக்கணும் சார்?
இது குறைஞ்சபட்சம் இருபத்தோரு நாள்.
காலையிலையா?
ஆ இருபத்தோரு நாள் கிட்னியில் கல்லை பொறுத்தளவு சீக்கிரமாக வெளியில் வந்துருங்க. அது அவ்வளவு சீக்கிரம் தங்காது.
ஓகே, இப்போ நம்ம நிறைய ரெமடிஸ் கொடுக்குறோம்ல சார், நீங்க சொன்ன மாதிரி நன்னாரி, இந்த பழங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
இதால் ஏதாவது ஒன்று தாம்மா எடுத்துக்கணும். ஆமாம், எல்லாத்தையும் போட்டு அவங்க குழப்பக்கூடாது. ஐயா பத்து விஷயம் சொல்கிறாரு, நம்ம இதை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செய்யலாம், அதை செஞ்சு பார்ப்போம்னு செய்யலாம். அவங்க பக்கத்தில் என்ன அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ செய்யலாம். தெரியல புரியலைன்னா என் உடனே என்னை கேட்டுக்கிறட்டுங்கிறேன். அந்த உரிமையை தான் கொடுத்துட்டோமே.
சரி, ஓகே. அதே மாதிரி இது வந்து வேற ஏதாவது நோய்கள் இருக்கும்போது இந்த முறைகள் வந்து எடுத்துக்கலாமா? இப்போ டயபெட்டிஸ் இருக்கு, பிபி இருக்கு, தைராய்டு இருக்கு, அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இந்த முறைகள் எடுத்துக்கலாமா?
நல்லா நல்லா நீங்கள் கேட்டீங்க.
எல்லாமே நீங்கள் சொல்கிற அத்தனை விஷயத்துக்கும் இந்த உப்பு தான் காரணம். தைராய்டுக்கும் உப்பு தான், பிபிக்கும் உப்பு தான், எல்லாத்துக்குமே இதுதான் காரணம். முதல்ல இந்த டேங்கை கிளீன் பண்ணாலே பைப் லைன் சப்ளை கரண்ட்டு கரெக்டாக நடக்கும். ஒன்றோட ஒன்று தொடர்பு. அதாவது ராஜ உறுப்புகள் கண், இதயம், மூளை, கிட்னி, லங்ஸு, கணையம், இதெல்லாம் ராஜ உறுப்புகள் தான். என் பாஷையில் சொல்லணும்னா மெயின் கேட் வால்வு. இந்த கேட் வால்வில் கசடு எங்கே அடைச்சாலும் போட்டு தள்ள தான் பார்க்கும். அதில் மெயின் செப்டிக் டேங்கு கிட்னி. தலைவர் அடித்து துவைச்சுக்கிறார். அதனால் வந்து இது மற்ற நோய் உள்ளவங்க சாப்பிட்டாலும் மற்ற நோய் சேர்த்து தான் குணமாகும். நல்லது. அதை போய் ஃபால்ட்டு பண்ணுது அப்படின்னு இதில் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எல்லாமே உணவு பொருள் தான் நான் சொல்கிறோம். உணவு பொருளை தான் நம்ம சாப்பிட சொல்கிறோம். கிட்னிக்கு சாப்பிட்றாருன்னா ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை பண்ணுதுன்னா அதையும் சேர்த்து தான் குணமாகும்.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த கிட்னி ஸ்டோனுக்கு எப்படி குணப்படுத்தணும், என்ன மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.